Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குறது சேலம் டைப் டிப்பரு, செகண்ட்ஸில் இருக்குது. டிப்பர் வேணும் அப்படின்னா நேரில் வந்து பாருங்கள். நல்லா ஹெவியான டிப்பரு, ஹெவி குவாலிட்டி டிப்பரு. எல்லாருமே கேட்டாங்க நல்லா ஹெவியாக எனக்கு சிக்ஸ் எம்எம்மில் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. இது எல்லாமே சிக்ஸ் எம்எம் தான். நல்லா ஹெவியான குவாலிட்டியில் இருக்குது டிப்பர். நல்லா டயரும் நல்லா இருக்குது பாருங்கள். டயரும் நல்லா இருக்குது. குறுக்காங்களும் இருபத்தோரு குறுக்காங்கல் இருக்குது. நல்லா ஹெவியாகவே இருக்குது. சேஸும் நல்லா ஹெவியாக இருக்குது, லாரி சேஸு. அதனால் எல்லாமே ஹெவி. கட்டும் நல்லா பாருங்கள். டயர் கண்டிஷனும் நல்லா இருக்குது. டிப்பர் நல்லா ஸ்ட்ராங்கான டிப்பரு. ரேட்டு எனக்கு அதிகமாக இருந்தாலும் ஸ்ட்ராங்காக வேணும்னு கேட்ட நண்பர்களுக்காக இந்த டிப்பர் எடுத்து போடுறோம். Salem type tipper, double door tipper, பிளாட்ஃபார்மெல்லாம் கூட பாருங்கள். சைடு மண் உக்காராத அளவுக்கு ஆங்கிளும் வச்சுருக்குறாங்க. டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டிப்பர் வேணும்னா நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் எடுத்துக்கலாம். டிப்பருக்கெல்லாம் பைனான்ஸ் வசதியெல்லாம் கிடைக்காது. நிறைய நண்பர்கள் பைனான்ஸ் கிடைக்குமான்னு கேட்குறாங்க. பாருங்கள், டபுள் டோர் கிடையாது, சிங்கிள் டோர் டிப்பர். இது சிங்கிள் டோரு. டிப்பர் லாரிக்கெல்லாம் தூக்குற மாதிரி வச்சுருக்குறாங்க. அப்படியே ஓப்பன் ஆகிற மாதிரி ஒரே டோர் தான். மற்றபடி நல்லா ஹெவியாக இருக்குது பாருங்கள். நேரில் வந்து நீங்கள் பார்த்தாவே தெரியும், நல்லா ஹெவி பாருங்கள். தட்டி பார்த்தா கூட சவுண்டு டிப்பர் மாதிரி சவுண்டு வருது. நம்ம கட்டவண்டி சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த டிப்பரோட ரேட்டு வந்து ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. என்னால் செகண்ட்ஸ்க்கே இந்த ரேட்டு அப்படின்ற மாதிரி என்னால் நினைப்பாங்க. இது நல்லா ஹெவியாக இருக்குது அப்படின்றதுனால இந்த ரேட் சொல்கிறாங்க. நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அந்த ரேட்டு கொடுத்து முன்ன பின்ன எடுத்துக்கலாம். அது கூட ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க பார்ட்டி. டிப்பர் நல்லா தெளிவாக இருக்குது. செகண்ட்ஸில் Salem type tipper, single door. Tipper லாரிக்கு வர மாதிரி டோர் இருக்குது. டபுள் டோர் கிடையாது, சிங்கிள் டோர் தான். மற்றபடி எல்லாமே நல்லா தெளிவாக ஸ்ட்ராங்காக ஹெவியாக கொடுத்துருக்குறாங்க. லாரி சேஸில் இருபது குறுக்காங்கல் எல்லாமே சிக்ஸ் எம்எம் பிளேட்டு. ஜேசிபி லோடுக்கெல்லாம் இது கரெக்டாக இருக்கும். கல்லெல்லாம் எடுத்து போடுறதுக்கெல்லாம் நல்லா சூப்பராக இருக்கும். கல் லோடு ஓட்டுறதுக்கெல்லாம் நல்லா ஹெவியான டிப்பரு பாருங்கள். எல்லாமே லாரி சேஸு கட்டு ஹெவியாக இருக்குது. எல்லாமே நல்லா இருக்குது. இருபத்தோரு குறுக்கு சேனலும் இருக்குது. நல்லா ஸ்ட்ராங்கான டிப்பர் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஜேசிபி லோடு ஓட்டுறோம், கல் போடுறோம், ஹெவி லோடு ஓட்டுறோம் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த டிப்பர் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செகண்ட்ஸாக இருந்தாலும் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஹெவியாகவே இருக்குது. நம்மக்கிட்ட புது டிப்பரும் இருக்குது. ஒன்றரை லட்ச ரூபா, ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் அதோட குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி புது டிப்பரும் நீங்கள் வாங்கிக்கலாம். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். பாருங்கள், டிப்பர் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டிப்பர் வேணும்னா நேரில் வந்து பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். வண்டி எடுத்துகிட்டு போகிறதுக்கும் வண்டி அரேஞ்ச் பண்ணி தருவோம். வாடகை உங்களுக்கு தான். டிப்பரோட ரேட்டு ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். செகண்ட்ஸில் நல்ல ஹெவியாக டிப்பர் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஒரு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.